படித்ததில் பிடித்த கதை, மனம் கவர்ந்த கதை. ஆட்டோவில் இருந்து இறங்கி இன்டர்வியூக்கு வந்ததாக சொல்லியும் அந்த செக்யூரிட்டிக்காரர் கேட்கவில்லை. கடிதத்தை காண்பித்தும் பலனில்லை. கடைசியில் என் விண்ணப்பத்தை பார்த்து அழைத்த அங்குள்ள ஊழியரிடம் விஷயத்தை சொன்னேன். அந்த பெண் பேசிய பிறகுதான் செக்யூரிட்டிக்காரர் என்னை உள்ளே போக அனுமதித்தார். என்னை தடுக்க என்ன காரணம் என்று அந்த சிறிய கண்களும் குறைந்த உயரமும் கொண்ட செக்யூரிட்டியிடம் நான் கேட்டிருந்தேன். ஆட்டோவில் வந்ததால் தான் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று அவர் சொன்னார். மேலிருந்து வந்த உத்தரவாம். யார் இவ்வளவு இரக்கமற்ற இந்த மேல் அதிகாரி என்று நினைத்து நான் நடந்தேன். முதல் இன்டர்வியூவின் பதட்டமும் படபடப்பும் எனக்கு இருந்தது. என்னை பொறுத்தவரை இந்த வேலை எனக்கு மிகவும் அவசியம். அதற்காக கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கை அழிந்து விடாது. ஊரிலுள்ள அப்பாவின் டீ கடையை நடத்தி கூட நான் பிழைப்பேன். ஆனால் சிறிய பிரச்சனை ஒன்று இருந்தது. இன்டர்வியூ கார்டு கிடைத்த உடனேயே நகரத்தின் பெரிய கோட்டலில் மகனுக்கு மேலாளர் வேலை கிடைத்ததாக கடைக்கு வருபவர்களிடம் எல்லாம் மிகவும் பெருமையுடன் அப்பா சொல்லத் தொடங்கிவிட்டார். அம்மாவோ ஏதோ கோயிலுக்கு போய் தேங்காய் உடைத்தார் என்றெல்லாம் கேள்விப்படுகிறேன். முதல் சம்பளத்தில் அண்ணா எனக்கு ஒரு சைக்கிள் என்று தம்பியும் சொன்னான். என் மீதான அதீத நம்பிக்கை காரணமாகவோ ஒரு வேலைவாய்ப்பு செயல்முறை பற்றிய அறியாமை காரணமாகவோ இவர்கள் எல்லாம் ஏன் இப்படி என்று சத்தியமாக எனக்கு தெரியவில்லை. நான் வேலையுடன் வருவதையும் காத்து அந்த மனங்கள் எல்லாம் வீட்டின் முன் வாசலில் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஓய்வை அப்பா மிகவும் விரும்புகிறார். கடை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை என்ற நம்பிக்கை அப்பாவின் இதயத்தில் என் பெயரில் இருக்க வேண்டும். எவ்வளவு என்று கேட்டால் ஒரு குடும்பத்தின் முழு பாரத்தையும் தாங்கி ஒரு மனிதனால் வாழ முடியும். I have an interview appointment reception சென்று சொன்னபோது விண்ணப்பதாரர்கள் காத்திருக்கும் ஹாலுக்கு போகச் சொன்னார்கள். அங்கே இதே வேலை எதிர்பார்த்து 20 பேர் பொறுமையின்றி காத்திருந்தனர். அதில் நானும் ஒரு காத்திருப்பாக அமர்ந்தேன். அப்போதுதான் இன்டர்வியூ செய்ய உள்ளே இருக்கும் குழுவில் இந்த ஹோட்டலின் உரிமையாளரும் இருக்கிறார் என்று அருகில் இருந்தவர் ரகசியமாக சொன்னார். ஓ அப்படியா என்று சொல்லி நான் கொஞ்சம் அசைந்தேன்.
வரிசைப்படிதான் உள்ளே அனுப்புகிறார்கள் என்று தெரிந்ததும் நான் வெளியே வந்துவிட்டேன். எப்படியும் 1 மணி நேரம் ஆகும் என் முறை வருவதற்கு. நான் நடந்து நடந்து மீண்டும் அந்த செக்யூரிட்டிக்காரர் பக்கமே வந்தேன். இந்த முறை பார்த்ததும் அவர் எனக்கு சலாம் காட்டினார். நாங்கள் பேசினோம். பேச பேச மனிதத்தன்மையற்ற ஒரு பாவம் அவர் என்று எனக்கு தோன்றியது. அவர் ஒரு நேபாளியர். மலையாளம் மற்றும் இந்தி பேசுகிறார். 2.5 வருடமாக வீட்டிற்கு போகவில்லை. என்ன காரணம் என்று கேட்டபோது 2 நாட்களுக்கு மேல் இங்கு விடுப்பு கிடையாதாம். மேலும் அறிந்தபோது அவருக்கு ஒரு விதமான மன உளைச்சல் இருப்பதாக எனக்கு புரிந்தது. அவர் ஒரு இயந்திரமாகவே மாறிவிட்டார். வாழ்க்கைகள் எல்லாம் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருக்கின்றன. இப்படி வேலையில் மூழ்கி மூழ்கி மனம் ஒரு மெழுகுவர்த்தி போல அணைந்து போகும். தன் குடும்பத்தின் நல்ல வாழ்வுக்காக தெரிந்தே அடிமையாகுபவர்களும் இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த நேபாளியும் ஒரு சான்று. வருடத்தில் ஒரு வாரம் கூட குடும்பத்துடன் செலவிட முடியாவிட்டால் அப்புறம் என்ன வாழ்க்கை? இருக்கும் வேலை போனால் வேறு ஒன்று கிடைப்பது மிகவும் கடினம் என்ற உண்மைதான் மனிதர்களை இப்படி ஆக்குகிறது. நானும் அடிமையாக வர வந்தேனோ என்று எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மீண்டும் அந்த இன்டர்வியூ காலுக்கு நடக்கும்போது வேலையுடன் சற்றும் சம்பந்தமில்லாத வேறு எதையோதான் சிந்தித்து கொண்டிருந்தேன். எங்கேயும் ஜெயித்து வரும் மகனின் மேலாளர் வேலையையும் கனவு கண்டு ஒரு குடும்பம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது என்று நான் நினைக்கவே இல்லை. நினைத்தாலும் அதற்கு பொருத்தமில்லை. இன்றைக்காக இங்கு வந்தடைந்த படபடப்புக்கெல்லாம் நம்பிக்கையுடன் காத்திருக்கும் குடும்பங்கள் இருக்கின்றன. என் சிந்தனையில் முழுவதும் அந்த நேபாளி மனிதனை பற்றியதாகவே இருந்தது. சியாம் காலுக்குள் வந்ததும் வெகு விரைவிலேயே என் முறை வந்தது. கோப்புடன் நான் உள்ளே நுழைந்தேன். கேள்விகளுடன் 4 பேர் இருந்தார்கள். என் சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்க்கும் இடையே ஒருவர் என்னிடம் பயமாக இருக்கிறதா என்று கேட்டார். எதற்கு என்று நான் திருப்பி கேட்டது அவருக்கு பிடிக்கவில்லை.
உங்களிடம் இருப்பதாக தோன்றும் மிக சிறந்த குணம் என்ன? ஏனோ அந்த கேள்விக்கு விடையாக அன்பு என்று நான் சொல்லிவிட்டேன். பி கைண்ட் என்று சொன்னதும் நகைச்சுவை கேட்டது போல் யாரோ சிரித்தார்கள். தொடர்ந்து கேள்விகள் இருந்தன. மிகவும் தன்னம்பிக்கையுடன் தான் நான் அதையெல்லாம் எதிர்கொண்டேன். கற்பனையில் நீங்கள் இந்த ஓட்டலின் உரிமையாளர் என்றால் முதலில் என்ன செய்வீர்கள்? கடைசி கேள்வி அது. அந்த கேள்விக்கு சொந்தக்காரர் தான் இதன் உரிமையாளர் என்று நான் ஊகித்தேன். பதில் சொல்ல அப்போதும் நான் நீண்ட நேரம் யோசிக்கவில்லை. என் செக்யூரிட்டிக்காரருக்கு ஒரு மாதம் விடுப்பு கொடுப்பேன். வருடத்தில் ஒரு முறையாவது என் தொழிலாளர்கள் குடும்பத்துடன் சேர முடிகிறதா என்று உறுதி செய்வேன். நான் அந்த காதலை காட்டினால் நிச்சயமாக அவர்களின் உண்மையான ஒத்துழைப்பு என்னுடனும் இருக்கும். I can grow my business. கேட்டவர்கள் யாரும் இதை எதுவும் பேசவில்லை. 2.5 வருடமாக சொந்த வீட்டிற்கு போகக்கூட முடியாத ஒரு மனிதன்தான் இந்த ஹோட்டலின் பிரதான வாசலில் ஒரு காவலாளி என்றும் நான் சொன்னேன். அந்த நேரம் குழுவிலிருந்த ஒரு கோட் போட்ட நண்பர் என்னை வெளியே செல்லும்படி ஆங்கிலத்தில் ஆணையிட்டார். நான் கீழ்ப்படிந்தேன். வெளியே செல்லும்போது பெரிய ஏமாற்றம் எதுவும் எனக்கு தோன்றவில்லை. ஏதோ ஒரு மகத்தான காரியத்தை செய்தது போல் மனம் மகிழ்ச்சி அடைந்தது. வீடு வந்து சேரும் வரை வேறு எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை. எப்போது போகத் தொடங்க வேண்டும் என அம்மா கேட்டார். பதில் சொல்ல முடியாமல் நான் தவித்தேன். மாலையில் அப்பாவும் அதே கேள்வியை கேட்டபோது வேலை கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று நான் சொன்னேன். நடந்ததை எல்லாம் விவரித்தேன். நல்ல காரியம்தானே என்று சொல்லி அப்பா பாராட்டினார். தொடர்ந்து கடைக்கு சென்றார். சரியாக அந்த நேரத்தில்தான் போன் ஒலித்தது. Shyam, you are selected, please check your email. ஹோட்டலில் இருந்து இன்டர்வியூ அழைத்த அந்த பெண்மணிதான். கேட்டதும் திகைத்து போனேன். மிகவும் ஆவலுடன் என்னை பார்த்து கொண்டிருந்த அம்மாவிடம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொல்லத் தொடங்கும் போதுதான் மீண்டும் ஒரு போன்கால் வந்தது. எடுத்த போது காதுகளுக்கு 2 மடங்கு இனிப்பு அனுபவிக்கப்பட்டது போல கேட்டில் என்னை தடுத்த அந்த செக்யூரிட்டிக்காரர் தான் மறுமுனையில்.
சம்பளத்துடன் ஒரு மாதம் லீவு கிடைத்து விட்டதாம். குடும்பத்தினர் அருகில் போக கிளம்புவதாகவும் அதிக மகிழ்ச்சியுடன் தடுமாறி தடுமாறி அவர் சொன்னார். கேட்டதும் என்ன சொல்வதென்றே தெரியாமல் கண்ணீர் ததும்ப நானும் சிரித்து விட்டேன். மிகுந்த சந்தோஷத்துடன் பேச்சை நிறுத்தி போனை வைத்தேன். எதுவும் சொல்லாமலே அம்மா அந்த நேரம் என்னை கட்டி பிடித்து கொண்டாள். என்ன சூத்திரமடா நீ அங்கே போய் காட்டினாய்? கேட்டதும் என் சிரிப்பு மேலும் விரிவடைந்தது. அம்மாவுக்கு புரியுமா என்று கூட யோசிக்காமல் அந்த காதுகளில் மெதுவாக அந்த சூத்திரத்தை சொன்னேன். பி கைண்ட், எல்லோரிடமும் அன்பாக இரு. படித்ததில் பிடித்தது உங்களுடன் பகிர்ந்தேன். நன்றி.